தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியரும். எபிரெயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலே, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இந்த திருவசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அப்போஸ்தலர் என்றும் பிரதான ஆசாரியர் என்றும் பவுல் குறிப்பிடுகிறார். இந்த அப்போஸ்தலர் என்ற பட்டம் பூமியோடு இணைந்தது, பிரதான ஆசாரியர் என்ற பட்டம் பரலோகத்தோடு இணைந்தது. கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறில் காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று பவுல் எழுதியிருக்கிறார். இங்கு ஸ்திரீனிடத்தில் பிறந்தவர் என்பதும் தேவன் அவரை அனுப்பினார் என்பதும் இரண்டு கருத்தாக இருக்கிறது. ஒருவர் பிறந்தார் என்பது அதற்கு முன்பு அவர் இல்லை என்று பொருள்படும். தேவன் அவரை அனுப்பினார் என்பது அவர் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறார் என்று பொருள்படும். இயேசு கிறிஸ்து ஸ்திரீனிடத்தில் பிறப்பதற்கு முன்பே பிதாவின் அருகே செல்லப்பிள்ளையாய் இருந்தார் என்று நீதிமொழிகள் எட்டு முப்பதில் எழுதப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து அவர் அனுப்பப்பட்டு ஸ்திரீனிடத்தில் பிறந்திருக்கிறார். பரலோகத்திலிருந்து அவர் பூமிக்கு அனுப்பப்பட்டார் என்று இந்த வசனத்திலே நாம் விளங்கிக் கொள்கிறோம். யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டிலே இயேசு, நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார் என்று சொல்லியிருக்கிறார். எனவே பிதா அவரை அனுப்பினார் என்பதும் அவர் அப்போஸ்தலனாக அனுப்பப்பட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மத்தேயு பத்தாம் அதிகாரம் பதினாறிலே, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிதா இந்த ஓநாய்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவை அனுப்பினது போல இயேசுவும் தம்முடைய சீஷர்களை ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். இவர்கள் இயேசு கிறிஸ்து மூலமாக அப்போஸ்தலர் என்று பெயர் சூட்டப்பட்டார்கள். இவைகளை நாம் புரிந்து கொள்ளும்படியாக இயேசுவுடைய சீஷர்கள் பனிரெண்டு அப்போஸ்தலர்கள், யாக்கோபுடைய பிள்ளைகள் பனிரெண்டு கோத்திரங்கள் என்பதை நாம் அறியலாம். பென்யமீன் பீறுகிற ஓநாய் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழிலே எழுதப்பட்டிருக்கிறது. பென்யமீன் கோத்திரத்து சவுல் ராஜா தாவீது என்ற ஆட்டுக்குட்டியை பீறக்கூடிய ஓநாயாக செயல்பட்டான். புதிய ஏற்பாட்டில் பென்யமீன் கோத்திரத்து சவுல் கிறிஸ்துவின் சபையாகிய ஆடுகளை பீறக்கூடிய ஓநாயாக செயல்பட்டான். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டில் பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாக மாற்றப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பென்யமீன் கோத்திரத்து சவுல் பவுலாக மாற்றப்பட்டதை இந்த திருவசனம் நமக்கு வெளிப்படுத்தும். பழைய ஏற்பாட்டு சவுல் ஓநாயாகவே தன் வாழ்க்கையை முடித்து விட்டான்.
இவைகளை ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்பதன் விளக்கமாகவே இருக்கிறது. இங்கு அப்போஸ்தலர் என்று நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய சீஷர்கள் பெந்தகோஸ்து நாளுக்கு பின்பு தங்களை அப்போஸ்தலர்கள் என்று விளங்க பண்ணினார்கள். அப்போஸ்தலர் என்ற பட்டத்தை பெறுவதற்கு லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தாறில் சொல்லப்பட்டுள்ள ஏழு பிரதிஷ்டைகளே அதன் தகுதியாக இருக்கிறது. அவர் பிறந்தார் என்பது உண்மை, ஆனால் அவர் அனுப்பப்பட்டார் என்பதுதான் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய உண்மை. யூதர்கள் இயேசுவை இன்னாரின் குமாரன் என்று இயேசுவின் பிறப்பைத்தான் அறிந்தார்களே ஒழிய அவர் பிதாவினால் அனுப்பப்பட்டார் என்று அறியவில்லை. எனவே தான் கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்திலே அவர் பிறந்தார் என்பதும் அவர் அனுப்பப்பட்டார் என்பதும் இரண்டு கருத்தாக இருக்கிறது என்று நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். பிதா என்னை அனுப்பினார் என்று கர்த்தர் சொல்லுவது பரலோகத்திலிருந்து இறங்கினவர் என்ற வார்த்தையோடு இணைகிறது. யோவான் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றிலே பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனே அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்பது இயேசு தம் வாயிலாக சொல்லும் திருவார்த்தையாக இருக்கிறது. அவர் இறங்கின இடத்திலே ஓநாய்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டியாக இயேசுவை அனுப்பினார் என்று நாம் கேட்டோம். இங்கு நாம் கேட்டபடியே ஓநாய்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் ஆட்டுக்குட்டியாக இயேசுவை கொலை செய்தார்கள். அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். நாற்பது நாள் தாம் உயிரோடு இருக்கிறவராகவே அவருடைய அப்போஸ்தலருக்கும் ஐநூறு பேருக்கும் அதிகமான சகோதரருக்கும் தரிசனமானார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஆறில் எழுதப்பட்டிருக்கிறது. நாற்பத்து நாளுக்கு பின்பு அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதின் படி பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்புதான் பிதாவின் வலது பாரிசத்தில் பிரதான ஆசாரியர் என்ற பட்டம், அதாவது நாமம் தரிக்கப்பட்டார். இதை எபிரெயர் ஐந்தாம் அதிகாரம் ஏழிலிருந்து பத்து வரை உள்ள வசனங்களிலே மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார் என்று பவுல் எழுதுகிறார். இதை யோவான் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றிலே அப்போஸ்தலனாக இறங்கினார், பிரதான ஆசாரியனாக ஏறினார் என்று நாம் சொல்லலாம். இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாய் இருக்கிறார் என்று எபேசியர் நான்காம் அதிகாரம் பத்திலே பவுல் எழுதுகிறார். எனவே எபிரெயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றை யோவான் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றுடன் இணைத்து அப்போஸ்தலனாக இறங்கினார், ஆசாரியனாக ஏறினார் என்பதை நாம் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். இந்த உண்மைகளே மெய்யான கிறிஸ்துவம். இதை சரியாக அறிந்து கொள்ளாத கிறிஸ்துவர்கள் அவர் கன்னிகையினிடத்தில் பிறந்தார் என்பதை மட்டும் முக்கியப்படுத்தி தாய்மகன் என்ற உறவோடு அவர் சித்தரித்து ஒரு பெரிய மார்க்கத்தை படைத்தார்கள். அவர் கன்னிகையினிடத்தில் பிறந்தார் என்பது உண்மை. ஆனால் கானாவூர் கல்யாண வீட்டிலே ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன என்று தாய்மகன் உறவை துண்டித்தார். இப்படிதான் நாம் இயேசுவையும் அவருடைய தாயும் அறிந்து கொள்ள வேண்டும்.
மரியாளும் இயேசுவுக்கு பிறகு அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் பெந்தகோஸ்து நாளிலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு புதிய ஏற்பாட்டு சபையிலே இணைந்தார்கள். கிறிஸ்துவே அவர்களுக்கு தலை. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டிலே பரிசுத்த ஆவியினாலே அவள் கர்ப்பவதியானாள் என்று எழுதப்பட்டாலும் மரியாளும் அதற்கு பின்பு அவள் பெற்றெடுத்த பிள்ளைகளும் பெந்தகோஸ்து நாளிலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் தாயும் இயேசுவுக்கு பின் அவருடைய தாய் பெற்ற பிள்ளைகளும் பெந்தகோஸ்து நாளுக்கு பின்பு ஆவிக்குரிய நிலையை அடைந்து கொண்டார்கள். இயேசுவை பெற்ற தாய்க்கு ஒரு கனம் உண்டு. ஆனால் அவர்கள் புதிய ஏற்பாட்டு சபையிலே ஒரு அங்கம் என்றுமே பவுல் குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு கிறிஸ்து தலை. எழுத்தின்படி தான் பெற்றெடுத்த குமாரன் ஆவிக்குரிய பிரகாரமாக சரீரமாக சபையின் தலையாக இருக்கிறபடியால் அவரை பெற்றெடுத்த தாய் சரீரமாகிய சபையின் அங்கமே என்பதை நாம் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தாய்மகன் என்று சித்தரிக்கும் சபையை நாம் புறக்கணிக்கிறோம். அடுத்தபடியாக அவர் ஆபிரகாமின் குமாரன் என்றும் தாவீதின் குமாரன் என்றும் சட்ட ரீதியாக திருமறையிலே, அதாவது பைபிளிலே எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலே ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துனுடைய வம்ச வரலாறு என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமின் குமாரன் என்றால் ஈசாக்கை எடுத்துக்கொள்ளலாம். தாவீதின் குமாரன் என்றால் சாலமோனை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஈசாக்குக்கும் சாலமோனுக்கும் கிறிஸ்துவுக்கு நிழல். ஆதியாகமம் பதினெட்டில் செத்த கர்ப்பத்திலும் செத்த சரீரத்திலும் ஈசாக்கின் பிறப்பு இருக்கிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக உன் மனைவியாகிய சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்று ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஐந்து முறை எழுதப்பட்டிருக்கிறது. தேவனாலே கூடாத காரியம் உண்டோ என்று கேள்வி சாராள் இடத்தில் கேட்கப்பட்டது. தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்ற பதில் மரியாளுக்கு கொடுக்கப்பட்டது. எனவே சாராள் பெற்ற குமாரன் மரியாள் பெற்ற குமாரனும் இணைந்த இடத்திலே இதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அடுத்தபடியாக தாவீதின் குமாரன் என்பது சாலமோனை காட்டும். இரண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களிலே அவனுக்கு நான் பிதா, அவன் எனக்கு குமாரன் என்று சாலமோனை பற்றி தேவன் தாவீதோடு பேசுகிறார். இந்த சாலமோனுக்கு தாவீது பிதா, தாவீதுக்கு சாலமோன் குமாரன். ஆனால் இந்த சாலமோனுக்கு நான் பிதா, அவன் என் குமாரன் என்று தேவன் தாவீதோடு பேசுகிறார். திருமறையிலே, அதாவது பைபிளிலே வேறு யாருக்கும் இப்படி சொல்லப்படவில்லை. எபிரெயர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்திலே இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் பிதா என்றும் இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன் என்றும் பவுல் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு குமாரனாயிருப்பது மாத்திரமல்ல, தாவீதின் குமாரன் என்றும் அவர் அழைக்கப்பட்டார். தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று அறைகூவலை நாம் காண்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவுக்கும் சாலமோனுக்கும் உள்ள இணைப்பை இங்கு நாம் புரிந்து கொள்ளலாம். யூதர்கள் அவரை தாவீதின் குமாரன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சிலரை அவரை ஏற்றுக்கொண்டனர். இதன் காரணம், அவர் பெத்லகேமிலே பிறந்த பிறப்பின் ஆதாரம் வெளிப்படையாக இல்லை.
லூக்கா ரெண்டிலே அகுஸ்ராயனை தேவன் ஏவினபடியால் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுத வேண்டும் என்ற கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. இதன் காரணமாக யோசேப்பும் மரியாளும் கலிலேயாவிலுள்ள நாசரேத்திலிருந்து யூதேயாவிலுள்ள பெத்லகேமுக்கு சென்றதாக எழுதப்பட்டிருக்கிறது. அகுஸ்ராயன் கட்டளை பிறப்பிக்காதிருந்தால் யோசேப்பும் மரியாளும் யூதேயாவிலுள்ள பெத்லகேமுக்கு போயிருப்பார்களா? இந்த சூழ்நிலையிலே யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தார். தேவகுமாரன் பெத்லகேமிலே பிறந்த உண்மையை மேய்ப்பர்கள் அறிந்தார்கள். எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்யப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலே தேவாலயத்திலே சிமியோனும் அன்னாள் என்ற தாயும் அவரை சந்திக்கக்கூடிய பாக்கியம் பெற்றார்கள். மத்தேயு இரண்டிலே யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்ற சாஸ்திரிகளின் முழக்கம் ஏரோதையும் எருசலேமையும் கலங்க பண்ணினது. இதன் காரணமாக இரண்டு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் கொலை செய்யப்பட்டன. தேவகுமாரனை ஏரோது கொன்று போடாதபடி யோசேப்பும் மரியாளும் இரவோடு இரவாக எகிப்திற்கு சென்றதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஏரோதின் மரணத்திற்கு பின்பு இஸ்ரவேல் நாட்டிற்கு வந்தாலும் பல அச்சத்தால் கலிலேயாவிலுள்ள நாசரேத்திற்கு போனதாக நாம் காண்கிறோம். இங்கு மத்தேயு இரண்டிலே மூன்று தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் பிறப்பில் பெத்லகேமில் அவர் பிறந்ததற்கான வெளியரங்கமான ஆதாரமற்ற நிலையில் அவரை தேவகுமாரன் என்று யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆபிரகாமின் குமாரன், தாவீதின் குமாரன் என்று சொல்லப்பட்டாலும் அது எழுத்தின்படி சட்ட ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை. இதுவே யூதர்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள பிரச்சனை. தாம் பெத்லகேமிலே பிறந்த உண்மையை அவர்களோடு சொல்லாமல் பரலோகத்திலிருந்து பிதா தம்மை அனுப்பினதாகவே அவர் சொல்கிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்திலிருந்து தொடர்ச்சியான அதிகாரங்களில் தாம் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டார் என்றும் நான் வானத்திலிருந்து இறங்கின அப்பம் என்றும் அவர் யூதர்களோடு சொல்லும் பொழுது யூதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்கள் முப்பது ஆண்டுகளாக யோசேப்பையும் மரியாளையும் இயேசுவையும் அவர் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையும் அறிந்திருக்கிறார்கள். இதை எப்படி அவர்கள் விமர்சிக்கிறார்கள்? இவன் தச்சனின் குமாரன் அல்லவா? இவன் தாய் நமக்கு தெரியாதா? இவன் சகோதரன் சகோதரிகளை நாம் அறிந்திருக்கிறோமா என்று யூதர்கள் அவரை விமர்சித்த இடத்திலே நான் வானத்திலிருந்து இறங்கினேன், பிதா என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிற அவருடைய வார்த்தைகள் அவர்களுக்கு ஒவ்வாததாக இருந்தது. தொடர்ச்சியான அதிகாரங்களில் இயேசுவுக்கும் யூதர்களுக்கும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் விரோதங்களும் வெளிப்பட்டதாக நாம் காணலாம். இப்படிப்பட்ட சூழல்கள் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தை நாம் நினைவுக்கு கொண்டு வருகிறது. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சர்ப்பத்தை பார்த்து தேவன் சொல்லுகிறார். பிசாசுக்கு வித்து இல்லை, ஸ்திரீக்கும் வித்து இல்லை. ஆனால் இங்கு பிசாசின் வித்து என்பது யோவான் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கில் நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்வதினால் பிசாசின் வித்து என்பது இஸ்ரவேல் ஜனங்களே.
ஸ்திரீயின் வித்து என்பது அவர் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பம் தரித்து இயேசுவை பெற்றெடுத்ததினால் ஸ்திரீயின் வித்து இயேசு கிறிஸ்து என்று நாம் சொல்லலாம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்பது இஸ்ரவேலு ஜனங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உண்டாகக்கூடிய பகை விரோதங்களே. காயினுக்கும் ஆபேலுக்கும் பகை, இஸ்மவேலுக்கும் ஈசாக்குக்கும் பகை, ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் பகை, யோசேப்புக்கும் சகோதரருக்கும் பகை, சவுலுக்கும் தாவீதுக்கும் பகை, ஆமோனுக்கும் மொர்தெகாய்க்கும் பகை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இயேசுவுக்கும் பகை. பகையை இயேசு சிலுவையினாலே கொன்றார் என்று எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறிலே எழுதப்பட்டிருக்கிறது. பகை என்பது ஒரு துஷ்ட மிருகம், அதை நாம் கொல்ல வேண்டும். அதற்கு முன்பாக எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கிலே பகையாகி நடுச்சுவர் தகர்க்கப்பட வேண்டும். அது ஒரு உயிரற்ற சுவர். உயிரற்ற பகையை நாம் தகர்க்க வேண்டும். உயிருள்ள பகையை நாம் கொல்ல வேண்டும். யூதர்களுக்கும் இயேசுவுக்கும் உள்ள பகையை அவரே சிலுவையில் அறைந்து கொள்வதன் காரணம். அது ஒரு கொலைபாதகம் என்று அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின் பட அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று இயேசு பிதாவினுடைய சித்தத்திற்கு முழுமையாக ஒப்பு கொடுத்ததே அந்த பலி. எனவே இந்த கொலைபாதகம் பிதாவின் சித்தமாய் இருந்தபடியால் இயேசு அதற்கு ஒப்பு கொடுத்து பலியானார். எபிரெயர் பத்தாம் அதிகாரம் பத்து மற்றும் எபிரெயர் பத்தாம் அதிகாரம் பதினான்கு என்ற இரண்டு திருவசனங்கள் இந்த உண்மையை வெளிப்படுத்துகிறது. அவர் அப்போஸ்தலனாக இறங்கினார் என்பதும் அவர் பிரதான ஆசாரியனாக ஏறினார் என்பதும் நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மெய்யான உண்மையே. அவர் மரியாளின் மகன் என்பது உண்மை என்றாலும் அது தொடரவில்லை. அவர் தாவீதின் குமாரன் உண்மை என்றாலும் அது நிரூபிக்கப்படவில்லை. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டின் படி ஆயிர வருட அரசாட்சியிலே அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்திலிருந்து யாக்கோபின் குடும்பத்தை அரசாளுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அவர் அப்போஸ்தலனாக இறங்கினார் என்பதும் பிரதான ஆசாரியனாக ஏறினார் என்பதும் உண்மையும் முழுமையுமாக இருக்கிறது. எனவே முழுமையான, அதாவது பரிபூரணமான இந்த உண்மைகளை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு முழுமையை, அதாவது பூரணத்தை அடைந்து கொள்வோம். ஆமேன்.